Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க முழுசா. உள்ள சொத்தையெல்லாம் இல்லாத ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இது. சொத்தையெல்லாம் நீங்க பார்த்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ பூண்டு ஒரு ஆறு பல்லு எடுத்திருக்கிறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு நான் பத்து மிளகா எடுத்திருக்கிறேன். அப்புறம் தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். வரமல்லி நாலு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பொட்டுக்கடலை வந்து அது ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். புளி வந்து ஒன்றரை எலுமிச்சம்பழ சைஸ்ல எடுத்து தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கிறேன் பாருங்க. வாங்க இப்ப செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். வாங்க இப்ப குழம்புக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வறுத்து அரைச்சிடலாம். மிளகா செலவு வறுக்கிறதுக்கு நான் விளக்கெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். விளக்கெண்ணெய் ஊத்துனீங்கன்னா நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறி வந்துடும். அதனாலதான் நான் இங்க வந்து மிளகா வறுக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். விளக்கெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப அது கூட மிளகா போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் கொஞ்சமா தான் ஊற்றி இருக்கிறேன் நானு. பாருங்க, நம்ம போட்ட மிளகா வ வறுத்தாச்சு. இப்ப அது வந்து மிளகா நல்லா உப்பி வந்திருக்குது, பாத்தீங்கன்னாவே தெரியும். இப்ப எடுத்துடலாம். அந்த எண்ணெயே மீதி இருக்குது. அந்த எண்ணெயிலேயே வந்து மல்லி எடுத்து வச்சிருந்த வரமல்லி சேர்த்துக்கலாம். இந்த வரமல்லி நல்லா வறுத்து போடுற அளவுக்கு தான் குழம்பு நல்லா மணம் வரும், கலரும் வரும். பாருங்க, மல்லி நல்லா ஒரு அளவுக்கு வறுத்துருச்சு. இப்ப இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த சீரகம், மிளகு சேர்த்திக்கலாம். சேர்த்தி கொஞ்சமா ஒரு வறுத்துருங்க. லைட்டா வறுத்த உடனேயுமே வேற நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, அரை ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சேன், அதையும் சேர்த்திக்கலாம். எடுத்து வச்சிருந்த பூண்டு சேர்த்திக்கோங்க. இப்ப நம்ம போட்ட செலவெல்லாம் வறுத்துருச்சு, நல்லா வறுத்துட்டோம். இப்ப வந்து நான் உங்களுக்கு தேவைன்னா ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் இந்த ஸ்டேஜ்ல சேர்த்திக்கோங்க. நான் சேர்த்துறேன், இது ஆப்ஷனல் தான். கூட வந்து எடுத்து வச்சிருந்த தேங்காயும் சேர்த்திக்கலாம். பாருங்க, தேங்காய் சேர்த்தி நல்லா வறுத்துடலாம். அதைய தேங்காய் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம உதிரி உதிரியா வரும், அந்த அளவுக்கு வறுத்துருங்க. கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாருங்க, நம்ம போட்ட தேங்காய் உதிரியா வறுத்துருச்சு. இப்ப அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலையும் சேர்த்திக்கலாம்.
சேர்த்து இன்னும் கொஞ்சமா வறுக்கணும். நான் வறுத்து முடிச்சுட்டு இறக்குறப்ப காட்டுறேன். தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாண்ட நம்ம எடுத்து வச்ச வெந்தயத்துல இருந்து கொஞ்சமா அதை எடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஆற வச்சு அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். ஒரு மண் சட்டி வச்சு அதுல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம், மீதி இருக்கிற வெந்தயத்தை. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு வரமிளகா போடுறேன். இது வந்து மணத்துக்கு தான். ஒரு அரை சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன்னா அதை போட்டுக்கிறேன். இப்போ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். இது நல்லெண்ணெய்ங்கிறதுனால உங்களுக்கு அப்படி பொங்கி வருது. இப்போ வணங்கினது போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். உள்ள வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்லிட்டா கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து நல்லா வணங்கணும் இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயில. அதனாலதான் இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுனால தான் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாவே விட்டுருக்கிறேன். அப்புறம் அது நல்லெண்ணெய்ங்கிறதுனால நான் சேர்த்துருக்கிறேன். பாருங்க, இது இப்படி வணக்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வணங்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வணங்கணும். உடச்சிடாம வணக்குங்க. இப்படி கலக்கிட்டே இருந்தீங்கன்னா உடஞ்சிரும். அதனால அப்பப்போ கலக்கி விட்டு மட்டும் வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கிட்டு வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம எண்ணெயில கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு விரிஞ்சிருக்குது பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்படி வந்து ஓப்பன் ஆயிரணும். அப்படி ஓப்பன் ஆனா தான் நல்லா உள்ள வரைக்கும் வெந்துருச்சுன்ட்டு அர்த்தம். இப்போ புளியை ஊத்திடலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை ஊற வச்சு வச்சிருந்ததை கரைச்சி வச்சிருக்கிறேன். இதை வந்து இதுல சேர்த்தலாம். எப்பவுமே புளி சேர்த்துற போது வடிச்சு சேர்த்துங்க, உள்ள தூசி இருக்கும். பாருங்க, நம்ம புளி ஊத்திட்டோம். இந்த கத்திரிக்காய் அந்த புளி தண்ணியில வேகணும். நல்லா எண்ணெயில வ வணங்கிருச்சு. வணங்கினதுக்கு அப்புறம் அந்த புளி தண்ணியில இந்த கத்திரிக்காய் வேகணும். இப்படி வெந்ததுனாதான் அதுக்கு பேரு எண்ணெய் கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் டேஸ்ட் இருக்கும். இல்லாட்டினா அந்த கத்திரிக்காய்க்குள்ள வந்து புளி உள்ள போகாது, கத்திரிக்காய் பிளைனா இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, இப்ப நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நம்ம ஊத்தின புளியில நல்லா வெந்துட்டு இருக்குது. புளியும் பச்சை வாசம் போயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த செலவை சேர்த்திக்கலாம். உள்ள தேங்காயை வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அது.
பாருங்க, இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. நான் மிக்சி ஜார் அப்படியே அலாசி ஊத்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கலக்கி விட்டுக்கலாம். நம்ம செலவு ஊத்துனதெல்லாம் இப்படி கலக்கி விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசம் போக கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ கல் உப்பு போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு உப்பு கரையிற வரைக்கும் கொதிக்கிற கூடலாம். பாருங்க, இப்ப நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இது உடையக்கூடாது. அப்படியே முழுசு முழுசா இருக்கணும். ஆனா உள்ள காம்பு வரைக்கும் நல்லா வெந்து வந்திருக்கணும். பாருங்க, இப்ப நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப நம்ம சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இது வந்து பாரம்பரிய முறையில வச்சிருக்கிறேன் நானு. ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் நிறைய ஊத்தணும், ஆனா குழம்புல எல்லாம் மிதக்காது. இந்த கத்திரிக்காய் வணங்குற அளவுக்கு தான் வச்சிருக்கிறோம். விளக்கெண்ணெய் ஊத்தி வணக்குனதுனால வயிறு எரிச்சல் இருக்காது. நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.